இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான இட்லி பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை இட்லி பொடி தான். கலரே பாருங்கள், நல்லா பச்சை கலரில் சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை நிறையா சேர்த்துக்கிட்டால் பெண்களுக்கு கூந்தல் அதிகமாக வளரும், முடி நல்லாவே வளரும். இது வந்து இட்லி பொடியாக வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நான் சொல்கிற அளவுக்கு மெஷர்மெண்ட் எடுத்துங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கும். உடச்ச கருப்பு உளுந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த ஸ்பூனில் தான் எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எதில் எடுக்கிறீங்களோ சேம் அதே இதுலேயே எல்லாமே வந்து கணக்காக எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். வெறும் கடாயில் தான் வறுக்கணும், எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையே இல்லை. உளுந்தோட நிறம் மாறிடக்கூடாது. அதே நேரத்தில் உளுந்து வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டால் மட்டும் போதும். உளுந்து நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் இதை எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கரண்டி அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். குண்டு உளுந்து, உடைக்காத உளுந்து. இது வந்து வாசனைக்கு தான். ஆனால் கருப்பு உளுந்து தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. தோல் நீக்கப்படாத அந்த உளுந்தில் வாசனையும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் சத்துக்களும் நிறையா இருக்குது. இது வந்து ஒரு வாசனைக்காக தான் நான் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஒரே ஒரு கரண்டி மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். உளுந்து முக்கால் பாகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இதோட சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு கொஞ்சம் கடைசியாக சேருங்க. சேர்த்து அந்த ஹீட்டு மட்டும் இருந்தால் போதும், அப்படியே படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிரும். அது ஜஸ்ட் ஒரு சூடு வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், படபடன்னு தெறிக்குது. இதோட இந்த சூடோட நல்லா வறுத்து விட்டுட்டு இதையும் அந்த பாத்திரத்தையே மாற்றிடலாம். ஒன்று ஒன்றையும் வறுத்துட்டு நம்ம ஆற வச்சுட்டோன்னா பொடி பண்ணுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக 15 கார மிளகா நான் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா. உங்களுக்கு வந்து காரம் வந்து இதை விட கம்மியாக வேணும்னா 10 எடுத்துக்கோங்க. இதை விட அதிகமாக வேணும்னா 20 கூட எடுத்துக்கங்க. ஆனால் 15ங்கிறது கரெக்டான அளவாக இருந்தது. மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் இந்த பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக 2 முழு பூண்டு தோல் உரிக்காமல் எடுத்து சேர்த்துருக்கேன். தோல் உரிக்காமல் சேர்த்துங்க, அதுதான் நல்லா வாசனையாக இருக்கும். 2 முழு பூண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து மிளகாவை கம்மி பண்ணிவிட்டு ஒரு 5 மிளகா அப்படின்ட்டு பூண்டை வந்து 3 பூண்டு அப்படி கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ பூண்டும் நல்லா தோலோடு நல்லா வெந்து வறுத்து வரட்டும். கருவேப்பிலை நல்லா 2-3 கை அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா உருவி அலசிட்டு இதை வந்து ஒரு டவலில் போட்டு அப்படியே காய வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம முன்னாடியே ரெடி பண்ணிடணும், அதனால தான் நான் சொன்னேன். இப்போது பூண்டும் நல்லாவே வறுபட்டுருச்சு. தோல் லேசாக கலண்டு வர ஸ்டேஜில் இப்போ நம்ம பூண்டையும் எடுத்துடலாம். அடுத்ததாக கடலைப்பருப்பு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா பச்சை வாசனை போய் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் அதிகம் சேர்க்க தேவையில்லை, ஒரு வாசனைக்காக தான். இது நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து எதையுமே எண்ணெய் ஊற்றி வறுக்கவே இல்லை. கருவேப்பிள்ளையும் பெருங்காயத்தையும் தான் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வறுக்கணும். இப்போ நம்ம வறுத்த எதுலேயுமே எண்ணெய் சேர்க்கலை. இப்படி எண்ணெய் சேர்க்காம வறுக்கும் போது நிறைய நாள் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, கடலெண்ணெயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ எண்ணெய் வந்து லேசாக சூடு வரட்டும். கட்டி பெருங்காயம் ஒரு பீஸ் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வந்து மொறுமொறுன்னு தான் இருந்துச்சு, சவுத்து போகாமல் நல்லா மொறுமொறுன்னு இருந்ததுனால இதை வந்து நான் உடைக்காமல் இப்படி துண்டாகவே நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஓரளவுக்கு பொரிஞ்சு வரும்போதே இதுலேயே வந்து நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் ரொம்ப நேரம் வறுக்கணும். அதனால் இது சேர்த்த ஒரு 5 நிமிஷத்துலேயே இது மேலேயே நான் கருவேப்பிலையும் சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை வந்து நான் 3 கை அளவுக்கு, கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இன்னும் கூட நீங்கள் அதிகமாக சேர்க்குறதுனா சேர்த்துக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கருவேப்பிலை பொடி. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இதை வந்து ரைஸோடு சேர்த்து கொடுக்கலாம். இல்லைனா இட்லி தோசை அது செஞ்சு கொடுக்கும்போது நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம எப்போ இட்லி பொடி யூஸ் பண்ணுற மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றியுமே நீங்கள் கொடுக்கலாம். இல்லை சாதத்தோடு அப்படியே இந்த பொடியை கலந்து நல்லெண்ணெய் ஊற்றியோ இல்லை நெய் ஊற்றியோ கலந்து கொடுத்தோன்னா அதுவும் சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ன தான் நம்ம குழம்புல எல்லாத்துலேயும் கருவேப்பிலை போட்டாலும் கருவேப்பிலையை தூக்கி தூரம் போட்டுருவோம். அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடியாக செஞ்சு சாப்பிடும்போது அந்த சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து கொஞ்சம் கூட குறைவே இல்லாமல் சேர்ந்துடும். கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ வந்து நம்ம வறுக்கிறப்ப கொஞ்சம் பார்த்தா ஈரப்பதமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆற விட்டுட்டு பார்த்தோன்னா நல்லா கருவேப்பிலை வந்து மொறு மொறுன்னு வந்துடும். கருவேப்பிலையில் சட்னி, துவையல்னு எவ்வளோதோ ரெசிபி இருக்குது. ஆனால் அதில் வந்து எவ்வளோ பேர் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு தெரியல. ஆனால் இட்லி பொடிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இட்லிக்கு சேர்த்துக்குவாங்க. இட்லி பொடி அப்படிங்கும்போது தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே அப்படியே ஒரு இந்த இட்லி பொடியை தூவி விட்டு ஒரு பொடி தோசை மாதிரி கூட ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். கருவேப்பிலை நல்லாவே மொறு மொறுன்னு வந்துருச்சு. பெருங்காயமும் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. பெருங்காயம் வந்து ஏற்கனவே நல்லா கல் மாதிரி தான் இருந்தது. இப்போ இதை வந்து தனியாக கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம வந்து பெருங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஃபஸ்ட்டு தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஏற்கனவே வறுத்த பொருளெல்லாம் அரைக்க போகிறோம். அதனால் இதை வந்து நான் தனியாக கொட்டி ஆற வச்சிடுறேன்.
கருவேப்பிலை நல்லா ஆறுனதும் இப்போ கருவேப்பிலையும் பெருங்காயத்தையும் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பல்ஸ் மோடில் அரைச்சாச்சு இந்த மாதிரி. இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச எல்லா பொருளையும் இதோட சேர்த்துக்கலாம். மறக்காமல் இது கூட வந்து உப்பும் சேர்த்துருங்க. உப்பு கல் உப்பு சேர்த்து அரைச்சிருங்க. உப்பு வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து எல்லா இட்லி பொடியும் எப்படி நம்ம கரகரப்பாக அரைச்சி எடுப்போமோ சேம் அதே மெத்தடில் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கரகரப்பாக இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்ட்டான நல்ல வாசனையான ஒரு கருவேப்பிலை இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.